அன்பிற்கினிய சொந்தங்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரித்து மகிழ்ந்து கழிகூர்ந்து அக்களித்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். பாஸ்கா எண்கிழமையிலே திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற திருதூதர் பணியினுடைய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
கடவுள் இயேசுவை உயிர்த்தெழச் செய்தார். இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 22 முதல் 33 முடிய. பெந்தகோஸ்து நாளில் பேதுரு 11வருடன் சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் அவர்களிடம் பின்வருமாறு கூறினார். யூத மக்களே, எருசலேமில் வாழும் மக்களே, இதை தெரிந்து கொள்ளுங்கள். எனது சொற்களை கவனித்துக் கேளுங்கள். இஸ்ராயேல் மக்களே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கடவுள் நாசரேத்து இயேசுவின் வழியாக உங்கள் நடுவில் வல்ல செயல்களையும் அருஞ்செயல்களையும் அடையாளங்களையும் செய்து அவரை இன்னாரென்று உறுதியாக காண்பித்தார். இது நீங்கள் அறிந்ததே. கடவுள் தாம் வரையறுத்துள்ள திட்டத்தின்படியும் தம் முன்னறிவின்படியும் இந்த இயேசுவை உங்கள் கையில் விட்டுவிட்டார். நீங்கள் திருச்சட்டம் அறியாதார் மூலம் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள். ஆனால் கடவுள் அவரை மரண வேதனையினின்று விடுவித்து உயிர்த்தெழச் செய்தார். ஏனென்றால் மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை. தாவீது அவரை குறித்து கூறியது, நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இதனால் என் இதயம் பேருவகை கொள்கின்றது. என் நா மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது. என் உடலும் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும். ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர். உம் தூயவனை படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு.
சகோதரர் சகோதரிகளே, நமது குல முதல்வராகிய தாவீதை குறித்து நான் சொல்வதை மறுக்க மாட்டீர்கள். அவர் காலமாகி அடக்கம் செய்யப்பட்டார். அவர் கல்லறை இந்நாள் வரை நம்மிடையே இருக்கிறது. அவர் இறைவாக்கினர் என்பதால் தம் வழித்தோன்றல் ஒருவர் அவரது அரியணையில் வீற்றிருப்பார் என்று கடவுள் உறுதியாக ஆணையிட்டு கூறியதை அறிந்திருந்தார். அவர் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை முன்னறிந்து அவரை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், அவரது உடல் படுகுழியை காண விடமாட்டீர் என்று கூறியிருக்கிறார். கடவுள் இந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தார். இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள். அவர் கடவுளின் வலப்பக்கத்துக்கு உயர்த்தப்பட்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியை தம் தந்தையிடமிருந்து பெற்று பொழிந்தருளினார். நீங்கள் காண்பதும் கேட்பதும் இதுதான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 16. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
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 இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன்.
இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 28, வார்த்தைகள் 8-15 முடிய. அக்காலத்தில் கல்லறையிலே இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றிருந்தாலும் அதே வேளையிலே பெரும் மகிழ்ச்சியுற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரர்களிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது காவல் வீரருள் சிலர் நகரத்திற்குள் சென்று நிகழ்ந்தவை யாவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் மூப்பர்களோடு கூடி வந்து கலந்து ஆலோசித்து அப்படை வீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவினுடைய சீடர் இரவிலே வந்து அவரது உடலை திருடி சென்று விட்டனர் எனச் சொல்லுங்கள். ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்பச் செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாகாதபடி பார்த்து கொள்ளுவோம் என்று அவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள். இந்த நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவி நிற்கின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, மகிழ்ச்சி பொங்குகின்ற பாஸ்கா வாரம் திங்கட்கிழமை நல்ல அற்புதமான ஒரு எழுச்சி பொங்குகின்ற சந்தோஷமான சூழலிலே இந்த நாளை பெருவிழாவாக கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு தந்திருக்கிறது. இந்த நாளிலே நாம் கேட்ட பேதுருவினுடைய ஒரு நல்ல அற்புதமான உரையை நாம் ஆழமாக கேட்டறிய நமக்கு அழைப்பு தந்தது. இந்த நல்ல ஒரு செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், அவருடைய ஆவியை பெற்ற அந்த மனிதருடைய ஒரு நல்ல தைரியமான உரையை, எழுச்சி தருகின்ற ஒரு உரையை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். நாங்கள் கண்டோம், நாங்கள் சான்று பகர்கிறோம் என்று அவர் கூறுகின்ற அந்த அழுத்தமான ஒரு சாட்சியமான செய்தியை பார்க்கின்ற பொழுது, ஆவியானவர் எங்கே இருக்கின்றாரோ அங்கே நிறைந்த தைரியம் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் அந்த ஆவியானவர் சத்தியத்தின் பாதையிலே உங்களை வழிநடத்துவார் என்று இறைமகன் கூறியிருக்கின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். எனவே சத்தியம் வேண்டும், சத்தியத்தை நாம் பின்பற்ற வேண்டும், சத்தியத்தின்படி ஒழுக வேண்டும், சத்தியத்தை உறக்கச் சொல்ல வேண்டும் என்று யாரெல்லாம் நாம் விரும்புகின்றோமோ அந்த ஆவியானவரை நாம் துணைக்கு அழைத்து அந்த ஆவியினுடைய தூண்டுதலினால் ஏவுதலினால் நாம் செயலாற்ற விளைவோமையானால் நிச்சயமாக நமக்கும் இதே போல தைரியமான ஒரு வாழ்வு சூழல் ஏற்படும் என்பதுதான் உண்மையும் கூட. இயேசுவினுடைய வாழ்விலும் நாம் இதைத்தான் பார்க்கின்றோம். யோர்தான் நதியிலே திருமுழுக்கு பெற்றபோது புறா வடிவிலே எழுந்து வந்து அவரோடு தங்கிய அந்த ஆவியானவருடைய துணை கொண்டு எண்ணற்ற காரியங்களை மிக தைரியமாக அவரால் செய்ய முடிந்தது. எத்தனை எத்தனையோ நேரங்களில் அவரை சிக்க வைக்க, பேச்சிலே அவரை சிக்க வைக்க அவர்கள் எத்தனித்த போதிலும், எத்தனை எத்தனையோ காலச்சூழலில் கற்களை எடுத்து அவர் மீது வீச முற்பட்ட சூழலிலும் அந்த ஆவியானவர் கொடுத்த தைரியத்தினால் அவரால் மிக துணிவோடு செயல்பட முடிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
நாமும் அதே ஆவியை துணைக்கு அழைப்போம். ஆவியினுடைய ஏவுதலிலே வழி நடப்போம். அந்த ஆவியானவர் தருகின்ற துணிவோடு நாம் ஒவ்வொருவருமே பயணப்படுவதற்கான அருள் வேண்டுவோம். இனிய நல்ல நாளாகட்டும் இந்த நாள். என்னுடைய நிறைந்த வாழ்த்துக்களை பிரியத்தோடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்து மகிழ்கிறேன். ஆமென்.